ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
குருபர என போதும்.
புரக்க வந்தனம் பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. ஓம் முருகா ஓம், ஓம் முருகா ஓம், ஓம் முருகா ஓம், ஓம் முருகா ஓம். புரக்க வந்தனம் குரக்கரும்பை மென் புனத்தில் அன்று சென்று உறவாடி புடைத்தலங்கிருதம் படைத்தெழுந்த திண் புதுக்குறும்பை மென் புய மீதே செருக்க நெஞ்சகம் கழிக்க அன்புடன் திளைக்கு நின்றிரம் புகழாது இந்திரிய கடஞ்சுமந்து அலக்கண் மண்டிடும் தியக்கம் என்று ஒழிந்திடுவேனோ குரக்கினம் கொணர்ந்து அரக்கர் தண்டமும் குவட்டிலங்கையும் துகளாக கொதித்த கொண்டலும் திரியக்கரும் கடம் கொதித்து மண்டுவெம் பகையோட துறக்கும் விம்பகிம் புரி பிரச்சண்ட துரத்தனும் பிறந்து இரவாத சுகத்தில் அன்பரும் ஜெகத்ரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளே. ஓம் முருகா ஓம், ஓம் முருகா ஓம், ஓம் முருகா ஓம், ஓம் முருகா ஓம். செருக்க நெஞ்சகம் கழிக்க அன்புடன் திளைக்கு நிந்திரம் புகழாது இந்திரிய கடஞ்சுமந்து அலக்கண் மண்டிடும் தியக்கம் என்று ஒழிந்திடுவேனோ துதிக்கும் உம்பர்தம் பெருமாளே. ஓம் முருகா ஓம், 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 ஓம் முருகா ஓம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.
பாடல் எண் 1203. புரக்க வந்த நம் குரக்கரும்பை என துவங்கும் பொது திருப்புகழ். வள்ளியாரை ஆண்ட திறம் பாட பிரார்த்திக்கும் ஒரு திருப்புகழ்.
புரக்க வந்த நம் குரக்கரும்பை, நம்மை வழிகாட்டி ரட்சிக்க அவதாரம் எடுத்த குறவர் குலக்கரும்பான வள்ளியை முருகப்பெருமானை அடைய சுலபமான உறுதியான வள்ளி சன்மார்க்க வழியை நமக்கு காட்டியதால் புரக்க வந்த என்று கூறுகிறார். இதை மனதில் கொண்டே வள்ளிமலை சுவாமிகள் தம்மை வள்ளி பாதஹிருதயன் என்று கூறிக்கொண்டார். மென்புனத்தில் அன்று சென்று உறவாடி, அமைதி பூங்காவாகிய தெனைப்புனத்திற்கு சென்று அன்று ஒரு நாள் நீ போய் அன்பு மொழிகள் பேசி அவளுடைய புடைத்த அலங்கிருதம் படைத்து அழுந்த பெருத்து பருத்து சிங்காரம் நிறைந்து எழுந்துள்ள முருகனும் சிங்கார வேலந்தானே புய வசீகர சிந்தூரவல்லி சிங்கார என்பார் அந்தாதியிலே. திண் புது குறும்பை மென் பொய மீதே, திண்ணிய அற்புத எழில் வாய்ந்த தென்னங்குறும்பை போன்ற கொங்கைகளின் மீதும் மென்மையான தோள் மீதும் செருக்க நெஞ்சகம் கழிக்க உற்சாகத்துடன் உள்ள மகிழ்ச்சி அடைய அன்புடன் திளைக்கு நின் திறம் புகழாது, அன்புடனே அவளுடன் எப்பொழுதும் கூடியிருக்கும் உனது மேன்மை குணத்தை அடியாரை பக்குவமறிந்து ஆட்கொண்டு தன்வசப்படுத்தும் திறனை வாயார புகழாது வேடர் செழுந்தினை காத்து எனும் பாட்டில் வேலை புகுந்த பராக்கிரமம் என்பார். என்னிடம் இடைவிடாது பக்தி செலுத்தும் அடியவருக்கும் நான் ஏவல் செய்வேன் என்று செய்து காட்டியதால் முருகனின் புகழ் மேலும் சிறப்புற்றது. திருப்புகழ்க்கு உயிர் பளித்து எழில்தனி திரிபுரத்து புனைவேலா என்று கடல் ஜெகத்து பாடலிலும், குரமாதுடன் மால் கடலாம் எனவே அணைமார்பா என்று சிவமாதுடனே எனும் பாடலிலும், வள்ளிநாயகி குழையத் தழுவிய மேன்மையினால் உயர் இசை பெற்றருடைய காமுகனாகிய வடிவோனே என்று கலக கயல்விழி பாடலிலும் கூறுகிறார். இந்திரிய கடம் சுமந்து அலக்கண் மண்டிடும், ஐம்பொறிகள் கொண்ட உடம்பை சுமந்து துக்கம் நிரம்பி நெருக்குகின்ற தேக்கம் என்று ஒழித்திடுவேனோ, சஞ்சலம் எப்பொழுது நீங்குமோ, இக்கடத்தை நீக்கி அக்குடத்துளாக்கி இப்படுக்கு மோட்சம் தருவாயே என்று மச்சு மச்சு திருப்புகழில் கூறுகிறார். குரக்கு இனம் கொணர்ந்து அரக்கர் தண்டமும் தம்முடன் வானரச் சேனைகளை கூட்டிக் கொண்டு வந்து அசுரர் சேனையும் குவட்டு இலங்கையும் துகளாக பல மலைகளைக் கொண்ட இலங்காபுரியும் பொடியாகும்படி கொதித்த கொண்டனும் திரியட்சரும் சினத்துடன் எழுந்த மேகநிறமாலும் முக்கண் சிவபெருமானும் கடம் கொதித்து மண்டு வெம்பகை ஓட சூடேறிய மதநீருடன் எதிர்த்த கொடிய பகைவர்கள் ஓடும்படி துறக்கும் பிம்ப கிம்புரி பிரச்சண்ட சிந்துரத்தனும் பிறந்து இரவாத துறக்கும் பிம்ப வெருட்டும் ஒளி வாய்ந்ததும் கிம்புரி தந்தத்தில் பூண் பூட்டப்பட்டதும் பிரச்சண்ட வீரம் வாய்ந்ததுமான சிந்துரத்தனும் ஐராவதத்திற்கு அதிபனாகிய இந்திரனும் பிறந்து இரவாத பிறப்பையும் இறப்பையும் நீக்கி நித்தத்துவம் பெற்றவர்களாய் சுகத்தில் அன்பரும் ஜெகத்திரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளே, பேரின்பம் அடைந்த பக்தர்களும் மூ உலகத்தர்களும் போற்றும் பெருமாளே, தேவர்களின் பெருமாளே, ஐம்பொறிகள் கொண்ட உடம்பை சுமந்து துக்கம் நிரம்பி நெருக்கும் சஞ்சலம் எப்பொழுது நீங்குமோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.